Heartbeat web series season டூல இப்ப ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கிற மாதிரியான எபிசோட் தான் ரொம்பவே பரபரப்பா ஒளிபரப்பாயிட்டு வருது. அதுல குறிப்பா ரீனாவுக்கு என்ன ஆக போகுது, ரீனா மீண்டு வருவாங்களா இல்ல அவங்களோட கேரக்டர் இதோட முடிஞ்சிருமா அப்படின்னு பல கேள்விகளும் பதட்டங்களும் ரசிகர்கள் மத்தியில அதிகமா இருக்கிற இந்த நிலையில இத பத்தி முதல் முறையா ரீனா கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை தீபா பாலு ரொம்பவே எமோஷனலா ஒரு சில விஷயங்களை தன்னோட ரசிகர்கள் கிட்ட வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜியோ ஹாட்ஸ்டார் ஸ்பெஷலா டெலிகாஸ்ட் ஆயிட்டு வர வெப் சீரிஸ்ல ஒண்ணுதான் HeartBeat. இந்த வெப் சீரிஸ் சீசன் ஒன்னோட மாபெரும் வெற்றியை தொடர்ந்து சீசன் டூவை கடந்த மே மாதம் ஸ்டார்ட் பண்ணி ரொம்பவே சூப்பரா கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எண்பத்தி எட்டு எபிசோட் ரொம்பவே விறுவிறுப்பா போன நிலையில கடைசி எபிசோட்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில ரீனாவுக்கு நடந்த ரொம்பவே மோசமான சம்பவம் ஒட்டுமொத்த HeartBeat ரசிகர்களையும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இதுல ரீனா பொழைப்பாங்களா இல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற பயமும் இப்ப அதிகமாயிருக்கு. மேலும் இத பத்தி ரசிகர்கள் ரொம்பவே சோகமா நடிகை தீபா பாலு அவர்கள் கிட்டயே அடுத்து ரீனாவுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இத பத்தி நடிகை தீபா பாலு அவர்களே என்ன சொல்லிருக்காங்கன்னா, லாஸ்ட் எபிசோட்ல ரீனாவுக்கு நடந்த விஷயத்த பார்த்துட்டு ரசிகர்கள் ரீனாவுக்கு காட்டின லவ் அண்ட் கேரை பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, ரொம்பவே எமோஷனலா இருக்கு. நீங்க ரீனா கேரக்டரை எந்த அளவுக்கு வச்சிருக்கீங்க அப்படிங்கறத உணரும் போது எவ்வளவு நன்றி உங்களுக்கு சொன்னாலும் பத்தாது. அதே மாதிரி ரீனாவுக்கு என்ன ஆகும், அவங்க மீண்டு வருவாங்களா இல்ல இதோட அவங்களோட கேரக்டர் முடிஞ்சிருமா அப்படின்னு பல கேள்விகளை கேட்டுட்டு வரீங்க. இதுக்கு என்னால இப்ப பதில் சொல்ல முடியாது. ஆனா ஒரு விஷயம், நீங்க யாருமே எதிர்பார்க்காத ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோட்ல வரப்போகுது. அது கண்டிப்பா நீங்க யாருமே நினைச்சு பார்க்காத ஒரு விஷயமா இருக்கும்னு நான் நம்புறேன். நீங்க தொடர்ந்து உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க அப்படின்னு உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை தீபா பாலு அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.